Friends, நம்ம இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம குக்கிங் வீடியோ தான் பண்ண போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிக்கன் வாங்கி பிரியாணி போட்டு 65லாம் பண்ணி செமையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம பசங்களாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ வாங்கி முடிச்சதுக்கப்புறம் மசாலா கிசாலா தடவி பிரியாணி 65 பண்ணி நம்ம ஸ்டைலில் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சமைக்கிறதுக்கு வேலை ஆரம்பிச்சாச்சு. நம்ம பசங்களாம் பார்த்தீங்கன்னா காய்கறி கீகறி நறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏழு அங்கே ரைட்டு.
ஹாய்,
ஆக்சுவலாக என்னன்னா, ஆமாம், என்னன்னா இப்போ சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ சிக்கனை கழுவ போகிறோம்.
வீடியோ போடுவீங்களா யூடியூப்?
ஸோ சிக்கனை கழுவிட்டு பிரியாணி பண்ண போகிறோம்னு சொன்னனால தக்காளி வெங்காயம்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. ஆமா, நானே கழுவிடவா? வெறுங்காலில் கழுவுனா நான் சாப்பாடுக்கு என்றைக்கும் மரியாதை கொடுக்கணும்.
இது உலக நடிப்புடா சாமி.
டேய், 1500 ரூபாய்க்கு செருப்பு வாங்கியிருக்கானா?
ஒரு ஓடிப்ப.
நீ பார்த்த.
அதனால பிரியாணி பண்ணும்போது
ஆமாம், பக்கத்தில் போட்டிருக்கானா?
தெரியணுமா எல்லாருக்கும் 1500 ரூபான்னு?
ஆமாம்,
ப்ரோ, எவ்வளவு ப்ரோ செருப்பு பூமா பிராண்ட் வாங்கியிருக்கீங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விழு. சரி ரைட்டு, வாங்க.
ஒன்றும் இல்லை.
எதில் போட்டு கழுவணும் சிக்கனை? இதில் போட்டுருவா?
ஆமா, ரெண்டு இதையும் அதுல போடு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து பிரியாணிக்கு தான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நீங்க வெட்டுங்க, நான் வெட்டுறேன். கட்டி போட
ரைட் ரைட் விடு. முதல்ல வந்து பிரியாணி,
பாரு, ஆரம்பமே இப்படி ஆயிட்டாலே.
ஏய் செட்டடி நவுட்டு.
ஏய் காஞ்சிருந்தேன்
முதல்ல வந்து பிரியாணிக்கு சிக்கன் கழுவ போகிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா
பாத்தீங்கன்னா இவரு ரெண்டு பேரும் பெரிய இடத்துக்கு போயிட்டானுங்க. இவங்க ஒருத்தர
சிக்கன் மஞ்சள் பொடியெலாம் இருக்கல. சிக்கனை நல்லா கழுவிட்டு
நீ வெற்றியா போ.
எனக்கு
பிரியாணி எப்படி பண்ண போறாங்கன்னு தான் தெரில. ஸோ வாங்க, ஒரு இந்த கோழியை கழுவியாச்சு. எனக்கு சமைக்கிறத பற்றிலாம் அவ்வளோவா ஒன்றும் தெரியாது. சும்மா வா வா, இப்படி உட்காந்தா கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்னு பசங்க சொல்கிறாங்க. எப்பா ஒரே நிமிஷம் இருங்க, மாமா கூப்பிடுறாரு. சொல்லுங்க.
வணக்கம்டா மாப்பிள.
இல்ல இதான் பிரியாணிக்கா? இல்ல இதான் பிரியாணி கட்டியிருக்காங்களா?
புரியல.
பெருசு பிரியாணி.
சிக்கன் அலசுறது தான்ப்பா ரொம்ப இதா.
நீ பண்ணாத.
வாட்சி போட்டு கம்முன்னு இதே இதுக்குள்ள போட்டு கழுவிடவா?
அண்ணா போட்டு கழுவு.
சரி.
நான் கொண்டு வர நேரத்துக்கு செக் பண்ண புரியல. நான் கொண்டு வரேன்.
எவ்வளோ என்னடா அவ்வளோத்தையும் போட்டிங்களா? வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இப்போ வந்து மஞ்சள் தண்ணி போட்டு அப்படியே கழுவிட்டு இருக்கோம் சிக்கனை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சிக்கன் பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா நான் தான் தடவ போகிறேன். ஓட்ட தெரியும் உங்களுக்கு.
ஒரு கத்தி வச்சு பெருசா கொடுங்க.
என்ன தெரிச்சு விடுதியில இரு. ரெண்டு முட்டை சதாச்சு. இப்போ நல்லா பிசையணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுத்த பிரியாணியை ரெடி பண்ணுறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியை வந்து நான் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கணும். நல்லா வதக்கி அது வெந்ததுக்கப்புறம் தண்ணி எண்ணெய் ஊற்றி மசாலா கிசலா கலக்கி கலக்கி கறி கறி உள்ளே போட்டு அரிசியெல்லாம் போட்டு பிரியாணி வச்சிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்ற போகிறோம். இல்லை சட்டியில் என்னத்தையும் ஊற்றி விட்டாங்களா அவங்க? வெங்காயத்தை மட்டும்
வெங்காயம் மட்டும் போதானே?
இல்லை அது கூட.
அரிசியில எதுவும் போடல, அதான் அவங்க பேசுறாங்க. வேற ம் போடு போடு.
இப்போ வந்து பச்சை மிளகாவை போட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதோட சேர்ந்து வேக விட்டுறணும். இப்போ வந்து மல்லி இலை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். ஸோ ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ தக்காளியை போட போகிறோம். போட்டுறா. இப்போ தக்காளியை போட்டு அது வேற கறியில் கையை வைக்க தக்காளியை போட்டு நல்லா கிளறி விடணும். அது வெந்ததுக்கு அப்புறம் தான் மசாலா போட ஆரம்பிக்கும்.
என்ன கொஞ்சம் சாமியை காட்டி
இப்போ வந்து நல்லா கிளறி விடணும்ப்பா.
சோறை போட்டு கிண்டுங்க.
போட போகிறோம்.
வேற தயிர் இருக்கா?
வேறு தயிர் கிடையாதுப்பா. போட்டுட்டு இருக்கோம். அப்புறம் கறி மசாலா அப்படிலாம் போட்டு மற்றபடி கூட அதிகமாக வேண்டாம் வரைக்கும்.
கரம் மசாலா.
அவன் சொல்லுங்க. கேமரா பிடிக்க
லெமன் கூட வந்து உங்களுக்கு பிரியாணி வாசனை வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கறி பயங்கரமாக வந்துட்டு. ஸோ இப்போ அரிசியை போட்ட வேண்டியதான். போடுறேன் மெதுவாக போடல. ஒரு வழியாக இப்போ பிரியாணியை வந்து தம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரியாணியை வந்து நம்ம தம் வச்சாச்சு. ஸோ ஒரு அரை மணி நேரம் நினைக்கிறேன். அரை மணி நேரத்தில் பிரியாணி ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம சிக்கனை பொரிக்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச சிக்கன் ஊறிடுச்சு. இப்போ சிக்கனை தான் பொரிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன்னா கீழே கையை இறக்கி போடல.
தெரிக்காதுல, கிட்ட கொண்டு போய் போட்டு தெரிக்காது.
வெங்காயம் எதுவும் எக்ஸ்ட்ரா இருக்கா?
அப்படியே நம்ம பெட்ராஜால லைக் கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைனலாக சிக்கன்லாம் பொரிச்சு வச்சு பயங்கரமாக இருக்குது. இப்போ பிரியாணியில் தம் உடச்சா மட்டும் போதுங்க, சாப்பிட்டு நம்ம ரிவ்யூ சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம பிரியாணியில் தம் உடச்சி பிரியாணி எப்படி பயங்கரமாக இருக்கான்னு பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சது. ஸோ கடையில் உள்ள மாதிரி இருக்குமான்னு தெரில, பட் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எலே ஃப்ரீ.
போடுங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக நம்ம ரெடி பண்ண பிரியாணியை சாப்பிட போகிறோம். ஸோ சிக்கன்லாம் நல்லா ஜூஸியாக இருக்குது. 65 எல்லாம் சேர்த்து சாப்பிட செமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்குள்ள ஒரு கமெண்ட்டை பண்ணிட்டு போயிருங்க.